கார்த்திகை தீபம் சீரியல். ரம்யாவின் அப்பா விஸ்வநாதன், ரம்யா உங்களை காதலிக்கிறாள், உங்க மேல் உள்ள காதலால் தான் அப்படி நடந்து இருக்கா, தயவு செய்து என் மகளை காப்பாத்துங்க என்று கேட்டுக்கொண்டதால் கார்த்திக் ரம்யாவை பற்றி யாரிடமும் சொல்லாமல் மறைத்து வைத்து தீபா கல்யாணத்தோடு ரம்யாவிற்கும் கல்யாணம் செய்து வைத்து விடலாம் என்று முடிவு எடுத்து வைத்துள்ளனர். மறுபக்கம் வீட்டில அனைவரும் மியூசிக் சேர் விளையாடிக் கொண்டிருக்க கடைசியாக தீபா ரம்யா மட்டும் விளையாட தீபா டக்குன்னு சேரில் அமர்ந்துவிட ரம்யா கீழே விழுந்து விடுகிறாள். இதை பார்த்து அனைவரும் சிரிக்க அங்கு வரும் கார்த்திக், என்ன ரம்யா மேடம், உங்க பிளான் எல்லாம் வீணா போச்சு போல என்று கிண்டலாக கேட்க பதறிய ரம்யா கார்த்திக்கு எல்லா உண்மையும் தெரிந்துவிட்டதா என பதறி சேகருக்கு ஃபோன் போட்டு விசாரிக்கிறாள். இதையடுத்து இன்று என்ன ஆனது என்று பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் கல்யாண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து கொண்டிருக்க தீபாவுக்கு மருதாணி போடும் நிகழ்ச்சியை நடத்த முடிவெடுக்கின்றனர். அபிராமி கொஞ்சம் வித்தியாசமா செய்யலாம், கார்த்திகே தீபாவுக்கு மருதாணி போட்டுவிட சொல்கிறாள். இதற்கு எல்லோரும் ஓகே சொல்கின்றனர். அதன் பிறகு கார்த்திக் தீபாவுக்கு மருதாணி போட தயாராக அருண் ஆபீஸ்ல எல்லாரையும் நீ வேலை வாங்கிட்டு இருந்த இப்போ உன் பொண்டாட்டிக்கு மருதாணி போடுற மாதிரி ஆயிடுச்சு உன் நிலைமை என்று கலாய்த்து சிரிக்க கார்த்திக், நான் தீபாவுக்கு மருதாணி போடுற மாதிரி நீங்க எல்லாரும் உங்க பொண்டாட்டிக்கு மருதாணி போடுங்க என்று மாட்டிவிடுகிறான். இதையடுத்து அனைவரும் அவர் அவர் மனைவிக்கு மருதாணி போடுகின்றனர். மருதாணி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தீபா கைகளை கழுவ தீபாவின் கை மட்டும் நன்றாக சிவந்திருக்கிறது. இதை பார்த்த தீபா ஓடி வந்து பாத்தீங்களா கை எப்படி சிவந்திருக்கு, உங்களுக்கு என் மேல லவ் இருக்கு என்று சொல்கிறாள். ஓ அப்படியா, போயிட்டு அன்னிக்கிட்ட கேளுங்க என்று சொல்கிறான். பிறகு தீபா மீனாட்சியிடம் கேட்க அவள் உனக்கு போட்டது மட்டும்தான் ரியல் மருதாணி, மத்தவங்களுக்கெல்லாம் வச்சது மருதாணி கிடையாது, நான் தான் மாத்தி வச்சேன் என்று சொல்கிறாள். மறுபக்கம் வீட்டுக்கு தரகரை வர வைத்து ரம்யாவிற்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று பேசுகின்றனர். இதை கேட்டதும் ரம்யா அதிர்ச்சி அடைகிறாள். இதையடுத்து தரகர் வந்து போட்டோவை காட்ட கார்த்திக் ரம்யாவின் அப்பாதான் மாப்பிள்ளையை தேர்வு செய்வார் என்று சொல்லி இரண்டு போட்டோவை கொடுக்கிறார். எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு என்று கார்த்திக் போட்டோவை ரம்யாவிடம் கொடுக்க அவளும் திருமணத்திற்கு ஓகே சொல்ல கடைசியில் அது வேறு போட்டோவாக இருக்கிறது. இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் zeetamil தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.